ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விஷன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நான் தியானம் பண்ணும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதில் பதினாலாவது வசனம். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி இயேசு சொல்லுவதை அந்த வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். இதற்கு முன்பாக ஒரு ஓமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். திருமண விருந்திற்கு ஏராளமான பேர் அழைக்கப்பட்டார்கள். ஒரு ராஜா தன்னுடைய திருமண விருந்துக்கு எல்லோரையும் அழைத்தான். ஆனால் அந்த குறித்த நாளிலே, விருந்தின் நாளிலே அழைக்கப்பட்டவர்களை ஒவ்வொருவராக திரும்பி அந்த விருந்துக்கு அழைத்த பொழுது அழைப்பு கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் ஒவ்வொரு சாக்குப்போக்குகளை சொல்லி அவர்கள் வராமல் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது அழைக்கப்பட்டவர்களை விடுத்துவிட்டு யார் வழியோரங்களில் நிற்கிறவர்கள் உங்கள் கண்ணில் படுகிற எல்லோரையும் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று ராஜா அடுத்த கட்டளை கொடுக்கிறார். அப்பொழுது திருமண வீடு நிறையத்தக்கதாய் ஜனங்கள் வந்தார்கள் என்று சொல்லி அந்த ஓமையிலே பார்க்கிறோம். அழைக்கப்பட்டவர்களே ஒருவனாகிலும் அந்த திருமண விருந்தை ருசி பார்க்கவில்லை என்பதையும் வேதத்திலே பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களை, இந்த நாளிலே நாம் பார்க்க வேண்டிய காரியம், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏராளமான பேர் இந்த சுவிசேஷத்தின் மூலமாய் அழைக்கப்படுகிறார்கள். இந்த சுவிசேஷத்தை கேட்டு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் அநேகர். ஆனால் தெரிந்து கொள்ளப்படுகிறவர்களோ சிலர் என்பதை வேதம் நமக்கு எச்சரிப்பின் சத்தமாய் தெரிவிக்கிறது. எல்லோரும் பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாய் காணப்படுகிறார்களா? ஆண்டவருடைய வருகையின் நேரத்திலே அழைக்கப்பட்ட அத்தனை பேர்களும் பரலோகத்திலே போவதற்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுவார்களா என்பது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் எல்லோரும் நாங்கள் கட்டாயம் பரலோகத்திற்கு போவோம், இயேசுவோடு நாங்கள் இருப்போம் என்று சொல்லி உறுதியாய் அநேகர், பெரும்பாலானவர்கள் நம்புகிறார்கள், உறுதியாய் நம்புகிறார்கள்.
நாங்கள் கட்டாயம் பரலோகத்துக்கு போவோம் என்று சொல்லி நம்புகிறார்கள். ஆனால் தேவனுடைய பார்வையிலே அவர்கள் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறார்களா? நாம் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? ஏராளமான இடத்திலே வசனங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்வதை பார்க்க முடிகிறது. இடுக்கமான வாசல் வழியாய் பிரயாசப்படுங்கள், அநேகர் அதில் பிரவேசிக்க வகை தேடியும் கூடாமல் போகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவதை பார்க்கிறோம். விசாலமான வழி, கேட்டுக்கு போகிற வழி விசாலமாய் இருக்கிறது, அதிலே அநேகர் பின்பற்றி போவார்கள் என்று. இந்த உலகத்திலே மரணம், மரண வழியையும் ஜீவ வழியையும் ஆண்டவர் முன்னாலே வைக்கிறார். நமக்கு நாம் எதை தெரிந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய ஜீவியம் காணப்படுகிறது. நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டவர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று ஒரு கூட்டம், அது கொஞ்சம் பெர்சன்டேஜ், சர்டன் பெர்சன்டேஜ் தான் அது காணப்படுகிறது. இன்னைக்கு சபைகளை, ஆவிக்குரிய சபைகளை எடுத்துக்கொண்டாலும் எங்கள் சபையில் ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள், பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் என்று சொல்லுகிறார்கள், கணக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வருகை, அவருடைய ரகசிய வருகை வருமானால் அவருடைய ராஜ்யத்திலே எடுத்துக்கொள்ள பாத்திரவான்களாய் காணப்படுகிறவர்கள் எத்தனை பேர் என்பது கர்த்தருக்கும் அவர்களுக்கும் மாத்திரம்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. நாம் யாரையும் நிதானிக்க முடியாது. நம்மை நாம் நிதானிக்க முடியும். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சரியாய் உணர்ந்தால் நம்மை பார்க்க முடியும். மற்றவர்களை குறித்து தீர்ப்பு சொல்ல நமக்கு முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வருகையின் நாளிலே சீஷர்கள் கேட்டார்கள், ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர்தானோ என்று கேட்டார்கள். அதற்கு ஆம் என்றுதான் இயேசு சொன்னார். அப்ப அந்த நாளிலே ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிற ஒரு கூட்டம் வந்து மிக சிறிய கூட்டமாகத்தான் இருக்கும். அதிலே காணப்படுவதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதை வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அடுத்தபடியாக ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் அநேக மீன்களை வாரிக்கொள்கிற ஒரு வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அந்த வலை போடப்பட்டு ஏராளமான மீன்கள், அந்த வலை நிரம்ப மீன்கள் எடுக்கப்படுகிறது. அதை கரையிலே தட்டி நல்லவைகளை கூடையிலே போடுகிறார்கள், ஆகாதவைகளை எரிந்து விடுகிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதுதான் அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். வலையிலே வருகிறதெல்லாம் அழைக்கப்பட்டவர்கள், ஆனால் பொறுக்கி எடுத்து அந்த கூடையிலே போடுகிறவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்ப இப்படியாக ஆண்டவர் உவமைகளினாலே அநேக காரியங்களை நமக்கு சொல்லுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் அதிலே ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, தேவனுக்கு பிரியமான சகோதரரே, இரண்டாவது வசனம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, தேவனுக்கு பிரியமான சகோதரரே, உங்கள் விசுவாசத்தின் கிரியை ஒன்று, இரண்டாவது உங்கள் அன்பின் பிரயாசையையும், மூன்றாவது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் நம்பிக்கையின் பொறுமையையும் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாய் நாங்கள் இடைவிடாமல் நினைவு கூர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க தெரிந்து கொள்ள தெசலோனிக்கே சபையை, தெசலோனிக்கேயில் உள்ள அந்த சபை, அந்த விசுவாசிகள் அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று பவுல் சாட்சி கொடுக்கிறார். எதன் நிமித்தமா, எதை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார் என்றால், இந்த மூன்று காரியங்கள் அவர் சொல்லுகிறார். விசுவாசத்தின் கிரியை, அன்பின் பிரயாசம், நம்பிக்கையின் பொறுமை. இந்த மூன்று காரியங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். உங்கள் நம்பிக்கையின் மேல் நம்பிக்கையின் பொறுமை, கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் நம்பிக்கையின் பொறுமை. கிறிஸ்துவை நம்புகிறோம், அது எவ்வளவு பொறுமையோடு அதை கடை காத்து கொள்கிறோம் என்கிற ஒரு காரியத்தை மூன்றாவது குறிப்பிடுகிறார். இந்த மூன்று காரியங்களும் தெசலோனிக்கே சபையில் உள்ள விசுவாசிகளிடத்திலே காணப்பட்டபடியினால் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி சாட்சி கொடுப்பதை பார்க்கிறோம். முதலாவது காரியம் விசுவாசத்தின் கிரியை என்று போடப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே தியத்திரா சபையை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தியத்திரா சபையின் தூதனுக்கு இரண்டாம் அதிகாரத்திலே அதில் பதினெட்டாவது வசனத்திலே தியத்திரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால் என்று சொல்லி சில காரியங்கள் குறிப்பிடப்படுகிறது. பத்தொன்பதாவது வசனத்திலே உன் கிரியையையும் உன் அன்பையையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருப்பதையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம முதலாவது பார்த்த அந்த தெசலோனிக்கே சபையை குறித்து பவுல் சொன்ன அந்த மூன்று காரியங்களும் அதற்கு மேலாகவும் சில காரியங்களும் இந்த தியத்திரா சபையிலே காணப்படுகிறது என்று சொல்லி கர்த்தருடைய தூதனானவன் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய பார்வையிலே, தேவனுடைய பார்வையிலே இந்த தியத்திரா சபை அல்லது அந்த சபையினுடைய விசுவாசிகளுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கிறது என்றால், உன் கிரியைகளையும் முதலாவது பார்க்கிறோம், உன் கிரியைகள். கடைசியில பார்க்கிறோம், முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறது. கிரியைகள் பெருகி கொண்டிருக்கிறது. முதலாவது கிரியைகள் கம்மியாக இருந்தது. விசுவாசத்தின் கிரியை என்று சொல்லும் பொழுது விசுவாசம் நமது கிரியையின் மூலமாய் அதை உறுதிப்படுத்துகிறோம், கன்ஃபார்ம் பண்றோம். நம்ம விசுவாசிக்கிறோம் என்பதை நம்முடைய கிரியைகள் மூலமாய் உறுதிப்படுத்துகிறோம். நம்முடைய கிரியைகள் அதை உறுதிப்படுத்துகிறது. நாம் செய்கிற செயல்கள் நாம் விசுவாசிக்கிறோமா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துகிறது. கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், முதலாவது உன் கிரியைகளையும் என்று சொல்ல முதல்ல கிரியைகள். ரெண்டாவது பார்க்கிறோம், அந்த கிரியைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி முன்பு உள்ள கிரியைகளை காட்டிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறது. விசுவாசம், அவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் அவர்கள் எந்த அளவிற்கு தேவனை தேவன் மேலே விசுவாசமாய் இருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது. பல காரியங்களினால் அதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே. இரண்டாவது காரியத்தை நாம் பார்க்கிறோம். உன் ஊழியத்தையும் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்த விசுவாசிகள் தேவனுக்காக, கர்த்தருக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக அவர்கள் ஊழியம் செய்தார்கள் ஒவ்வொரு விசுவாசிகளும் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாய் உன் விசுவாசம், அவர்களுடைய விசுவாசம், அதைத்தான் முதல்ல அந்த கிரியைகள் மூலமாய் அது உறுதிப்படுத்தப்பட்டது பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். உன் பொறுமை என்று சொல்லப்படுகிறது. அந்த கடைசியில சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கையின் பொறுமை என்று பார்த்தோமே, அந்த பொறுமை இந்த விசுவாசிகளிடத்திலே காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கதே அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த தியத்திரா சபையை குறித்து ஒரு நல்ல சாட்சி தேவனிடத்திலிருந்து வருகிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவருக்கு என்ன குணாதிசயங்கள் காணப்பட வேண்டுமோ, அவர்களிடத்தில் என்னென்ன குவாலிட்டிஸ் காணப்பட வேண்டுமோ அத்தனையும் அதிகமாகவும் இந்த தியத்திரா சபையிலே காணப்பட்டது என்பதை நாம் பார்த்து கொள்கிறோம், பார்க்க முடிகிறது. அப்படி அவர்கள் சாட்சி உள்ளவர்களாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை அவர்களுடைய செயல்களின் மூலமாய் நிரூபித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தெசலோனிக்கேயிலே பார்த்தது போல, தெசலோனிக்கா சபையை குறித்து பவுல் சாட்சி கொடுத்தது போல, தியத்திரா சபையை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறார். இவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சாட்சி பகரப்படுகிறது. அடுத்தபடியாய் பார்க்கிறோம், விசுவாசத்தின் கிரியை என்று சொல்லப்பட்ட முதல் காரியத்திலே எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆபிரகாமை குறித்து பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கிற ஒரு காரியம், ஈசாக்கினிடத்திலே உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே. ஆபிரகாமுக்கு ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஈசாக்கின் மூலமாய் உன் சந்ததி பெருகி கடற்கரை மணலத்தனையாய் வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததி பெருகி காணப்படும், பெருகுவேன், பெருக்கு பெருக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். கடற்கரை மணலத்தனையாயிருக்கும் உன் சந்ததி, வானத்து நட்சத்திரங்களை அண்ணாந்து பார், இவ்வளவாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனால் யார் மூலமாக? இந்த ஈசாக்கின் மூலமாக அந்த சந்ததி பெருக பண்ணுவேன், இதன் மூலமாய் உண்டாகிற சந்ததி தான் அப்படி பெருகும் என்று ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணினார். ஆனால் ஒரு காலகட்டத்திலே தேவன் ஆபிரகாமோடு பேசி, உன் ஏக சுதன் அல்லது ஏக புத்திரனை எனக்கு பலியாய் நீ செலுத்த வேண்டும் என்று ஆபிரகாமோடு பேசின பொழுது இந்த ஆபிரகாம் மனப்பூர்வமாய் அதை செய்வதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தான் என்பதை பார்க்கிறோம்.
ஈசாக்கிலே உன் ஈசாக்கினிடத்திலே உன் சந்ததி விளங்கும் என்று ஆபிரகாமோடே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாய் திரும்ப பெற்றுக் கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப என்ன மனநிலையிலே இந்த ஆபிரகாம் இந்த ஈசாக்கை பலி செலுத்தினான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்பதை எண்ணி அதை விசுவாசித்து, இப்ப பலி செலுத்துகிறோம், ஈசாக்கை பலி செலுத்திடுவோம், ஆனா அந்த ஈசாக்கை மறுபடி அவர் உயிரோடு எழுப்புவதற்கு தேவன் வல்லவராய் இருப்பதை அவன் அவனுடைய விசுவாசத்திலே ஆழமாய் அதை அழுத்தமாய் விசுவசித்து உறுதியாய் விசுவசித்தபடியினால் இந்த ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு அவன் தயங்கவில்லை. இவன் மூலமாக தானே சந்ததி வரும், இவனை பலி செலுத்தினால் எப்படி இந்த சந்ததி பெருக முடியும் என்று சொல்லி யோசிக்காமல் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு அப்படியே அவன் கீழ்ப்படிந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தினாலே விசுவாச ஆபிரகாமே விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி ஆபிரகாமை குறித்து போடப்பட்டிருக்கிறது வேதத்தில். அவன் கிரியைகளினாலே அதை நிரூபித்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் சும்மா விசுவாசிக்கிறோம், நம்மளும் நம்மளிடத்திலே கேட்டால் அநேக வேளைகளிலே தேவனை விசுவாசிக்கிறாயா என்று கேட்டால் நாம் விசுவாசிக்கிறோம் என்று தான் சொல்லுவோம். ஆனால் எந்த அளவிற்கு நம்முடைய விசுவாசம் இருக்கிறது, ஆழமானதாய் இருக்கிறது, அழுத்தமானதாய் இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்பொழுதுதான் அது வெளிப்படும். எந்த நிலையிலும் அந்த விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கிற ஜனங்கள் உண்டு. அந்த எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முழுவதும் விசுவாசத்தினால் ராஜ்யத்தை ஜெயித்தார்கள். ஒவ்வொருவரை குறித்தும் விசுவாசம் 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 என்று சொல்லப்படுகிறது. அப்போ விசுவாசத்தினாலே அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயின் காணிக்கையிலும் மேன்மையான பலியை செலுத்தி நீதிமான் என்று கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இவர்களெல்லாம் அந்த விசுவாசத்தினாலே தாங்கள் விசுவசிக்கிறோம் என்பதை தங்கள் செயல்களினாலே உறுதிப்படுத்தினார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. அதனாலே தேவனுக்கு முன்பாய் அதை நிரூபித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலே தேவன் தேவனிடத்திலிருந்து அவர்கள் நற்சாட்சி பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. ஆபிரகாமை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் ஆபிரகாமை பலி ஆபிரகாம் ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு முன்பாக கர்த்தருடைய தூதனானவர் பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே என்று சத்தம் கொடுத்தார். ஆபிரகாமுக்கு உரைக்கப்பட்டது, ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தருடைய தூதனானவர் ஆபிரகாமை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். ஒரு சத்தம் கேட்டது. ஆபிரகாம் நிமிர்ந்து பார்த்தான். பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீர் அவனை ஏக புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காய் ஒப்பு கொடுத்தபடியினாலே நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று அது தேவ சமூகத்திலே உறுதி செய்யப்பட்டது. எந்த அளவிற்கு ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தேவன் மேலே வைராக்கியமாயிருந்தான் என்பது அவனுடைய இந்த காரியத்தினாலே ஆபிரகாம் நிரூபித்தான் தேவனுக்கு முன்பாக. நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் உம்மை விசுவசிக்கிறேன் கர்த்தாவே, உம்முடைய வல்லமைகள், உம்முடைய அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் நான் விசுவசிக்கிறேன் என்பதை தன்னுடைய செயல் இந்த இந்த காரியத்தை செய்வதற்கு சாதாரண மன தைரியம் பத்தாது. நூறு வய நூறாவது வயதிலே பெற்ற ஒரு பிள்ளை, இவ்வளவு காலங்கள் கழித்து பிறந்த ஒரு பிள்ளையை ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவன் மனப்பூர்வமாய் அதை செய்தான். அதை தயங்கவில்லை, செய்வதற்கு அவனுக்கு ஒரு தயக்கம் இல்லை. அது எதனால் அவன் செய்தான் என்று சொல்லி நம்ம பார்த்தோம் எபிரேயர்ல. மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்பதை அவன் விசுவசித்தபடியினாலே, மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தன்னுடைய குமாரனை பலி செலுத்தினான். அந்த குமாரனை மறுபடி அவன் திரும்ப பெற்றுக்கொண்டான். அவன் ஆனால் மரிக்கவில்லை. அதற்கு முன்பாகவே தேவன் அதை தடுத்து தடை செய்து அந்த ஆபிரகாமை திரும்ப அவனுடைய கரத்திலே கொடுத்தார். அப்படி ஆபிரகாம் தன்னுடைய குமாரனை தேவனிடத்திலிருந்து திரும்ப பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அநேக காரியங்களிலே, அநேக விஷயங்களிலே நாம் ஆண்டவருக்கு முன்பாக சொல்லுவோம், ஜனங்களுக்கு முன்பாக சொல்வது உண்டு. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், எல்லாம் எனக்கு தேவன் தான், ஆண்டவர் தான் எனக்கு செய்வார் என்று. ஆனால் மிகவும் நெருக்கமான சூழ்நிலைகள், சில போராட்டங்களின் மத்தியிலே வரும்பொழுது சில வேளைகளிலே சிலர் தங்களுடைய விசுவாசத்தை இழந்து விடுவார்கள். எங்கே நடக்கப் போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி கல கலங்கி திகைத்து தன்னுடைய விசுவாசத்தை விட்டு விலகி விடுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், கற்பாறையின் மேலே வீட்டை கட்டினவன், பெருமழை பெரிந்தது, வெள்ளம் வந்தது, ஆனாலும் அந்த வீடு அசையவில்லை, அது உறுதியாய் நின்றது. அது கற்பாறையின் மேலே கட்டப்பட்ட வீடாய் இருந்தபடியினால், அஸ்திபாரம் போடப்பட்டபடியினால் அந்த வீடு நிலைத்து நின்றது. எல்லா வெள்ளத்தையும் தாக்கு பிடித்தது, அது இடிந்து போகவில்லை, அழிந்து போகவில்லை என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கிறோம், பேதுருவனுடைய புஸ்தகத்திலே பார்க்கிறோம், பொன்னானது அக்கினியினாலே பரிசோதிக்கப்படுவது போல அதிலும் விலையேறப்பெற்ற உங்கள் விசுவாசம் பரிசோதிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி பேதுரு நமக்கு சொல்வதை பார்க்க முடிகிறது. அநேக வேளைகளிலே நம்முடைய விசுவாசம் அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விசுவாசத்திலே நிலைத்து நிற்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும் என்று வேதம் சொல்லு. புகழ்ச்சி, கனம், மகிமை. அவர்கள் புகழப்படுவார்கள், தேவனால் புகழப்படுவார்கள். தியத்திரா சபையை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுத்தது போல அவர்கள் தேவனால் புகழப்படுவார்கள், அவர்கள் கனப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் மகிமைப்படுத்தப்படுவார்கள். அதற்குரிய மகிமையை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எப்படி ஆபிரகாமை தேவன் மகிமைப்படுத்தினாரோ, விசுவாசத்திலே அவன் வல்லவனானான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மறுபடி மறுபடி ஒவ்வொரு காரியத்தையும் தேவனை விசுவாசித்து அவன் செய்த பொழுது அவனுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு வெற்றி வாழ்க்கையாய் ஆபிரகாமுக்கு அமைந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கிறிஸ்தவ ஜீவியம் என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றின் ஊடேயும் சில பேர் சில பேருடைய வாழ்க்கையிலே தாங்க முடியாத அளவுக்கு, கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு போராட்டங்களும் வேதனைகளையும் கடந்து வந்தவர்கள் உண்டு, கடந்து அதன் மூலமாய் நடந்து கொண்டிருக்கிறவர்களும் உண்டு. ஆனாலும் என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஆறுகளை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், அக்கினியிலே நடக்கும் பொழுது நீ வேகாதிருப்பாய் என்று வாக்கு கொடுத்த தேவன் அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து அப்படியே அக்கினிக்குள்ளே நுழைந்து வெளியே எப்படி சாத்ராக், மே மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினி எரிகிற சூளையிலே, அந்த கொடூரமான அக்கினி சுவாலைக்குள்ளாக போய் எப்படி ஒரு சேதமும் இல்லாமல் திரும்பி வந்தார்களோ, அதே போல நம்முடைய அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படுவது போல அதிலும் விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதிலும் விலையேறப்பெற்ற நம்முடைய விசுவாசம் இன்னும் அதிகமான அக்கினியினாலே அது சோதிக்கப்படுகிறது. கர்த்தர் அதை சோதிக்கிறார், சோதிப்பதற்கு அனுமதிக்கிறார். அந்த நேரத்தில் அதில் நம்ம உறுதியாய் இருந்து ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு, ஆண்டவருடைய பாதத்திலே உறுதியாய் ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு, நாம் தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து தேவனை நோக்கி பார்த்து கொண்டே இருப்போமானால், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பதனுடைய வாழ்க்கையிலே நடந்தது போல, அக்கினியிலே மூன்று பேர் போடப்பட்டார்களே, நான்கு பேர் உலாவுகிறார்களே, ஒருவர் தேவகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறார் என்று ராஜா சொன்னது போல, நம்முடைய அக்கினி போன்ற சோதனையிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட உலாவுவார். அதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய விசுவாச கண்களினால் அதை பார்க்க முடியும். நம்முடைய விசுவாசத்தை விட்டு விலகாதபடி அதை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரை பற்றி கொள்வோம். ஆனால் நம்முடைய விசுவாச கண்களினால் அதை நாம் காண முடியும். தேவன் நம்மளோடு கூட நடக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்க முடியும். நெருக்கங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் வருகிற நேரங்களிலே தேவனாகிய கர்த்தர் இன்னும் சமீபமாய் நமக்குள்ளே வருகிறார், நம்மோடு இடைபடுகிறார். அவர் அதை காண்கிறார். உன்னுடைய சூழ்நிலைகளை அவர் பார்க்கிறார். அதை நாம் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். நன்மையாகிலும் தீமையாகிலும் ஆண்டவருக்கு சர்வ வல்லவருடைய கண்களுக்கு தப்பி அவருடைய நாலேஜ் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றும் சம்பவிப்பதில்லை என்பதை நாம் உறுதியாய் விசுவாசிக்க வேண்டும். இப்படி நடக்கிறது, இப்படி நடக்கிறது, இன்னும் பயங்கரமாய் இருக்கிறது. ஆனாலும் அந்த பயங்கரமாய் நடக்கிற காரியத்தை கர்த்தர் பார்க்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தை பற்றி கொண்டு தேவனுடைய பாதத்தை பிடித்து கொண்டு விசுவாச அறிக்கைகளை செய்து வாக்குத்தத்தங்களை அறிக்கையிட்டு அவிசுவாசம் நம்மை மேற்கொள்ளாதபடி நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை அறிக்கையிட்டு இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவருக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் எனக்கு நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்பதை விசுவாச அறிக்கை செய்து அந்த சோதனை வேளைகளை நாம் கடந்து செல்வோமானால் அந்த விசுவாசத்தின் கிரியை, அதுதான் விசுவாசத்தின் கிரியை. அந்த சோதனை நேரங்களிலே, அக்கினி போன்ற சோதனை வேளைகளிலே பொன் எப்படி அந்த அக்கினியிலே புடமிடப்பட்டு சுத்த பொன்னாய், அவர் என்னை சோதித்து அறிந்தபின் நான் சுத்த பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லி யோபு சொன்னது போல, சோதித்து அறிந்த பின் சுத்த பொன்னாய் நாம் விளங்கும்படியாக நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அதன் பின்பு நம்முடைய விசுவாசம் புடமிடப்பட்டு அதற்குரிய கனத்தையும் மகிமையையும் எல்லாவற்றையும் புகழ்ச்சியையும் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதற்கு, அங்கீகரிக்கப்படுவதற்கு, தேவனால் நாம் அங்கீகரிக்கப்படுவதற்கு அது பிரயோஜனமாய் இருக்கிறது. அதன் பின்பு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களிலே ஜெயத்தை அதுக்கப்புறம் பார்க்க முடியும். இதை கடந்து வெளியில வரும்பொழுது யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை தேவன் பல மடங்காய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சகிக்க முடியாத ஒரு சோதனையின் மத்தியிலாக அந்த யோபு நடந்து வந்ததை பார்க்கிறோம். ஒரு மனுஷனால சகிக்க முடியாத அப்படிப்பட்ட சோதனைகளை தாண்டி வந்த பொழுது பின் பின்னிலைமை மிக மிக ஆசீர்வாதமாய் யோபுவுக்கு ஆண்டவர் மாற்றி கொடுத்தார், ஆசீர்வதித்து கொடுத்தார். அதன் பின்பு பிசாசு அவனுடைய எல்லைகளுக்குள்ளே நுழைவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. யோபுவையும் யோபுவுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் முன்பு எப்படி வேலியடைத்து காத்து கொண்டாரோ அதே போல பல மடங்கு இன்னும் அதிகமாய் அதை வேலியடைத்து அவன் காக்கப்பட்டான். ஒரு அந்த நக அவன் வாழ்ந்த பட்டணத்திலே அவனுக்கு ஒரு மேன்மையும் கனமும் பெருகினது என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியிலே யோபு மிகவும் கனப்படுத்தப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் கர்த்தரால் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட தேவனே, உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய விசுவாச விசுவாசத்திற்கு சோதனைகள் வரும் பொழுது நாங்கள் எதிர்த்தே எதிர்த்து நின்று உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு அதை கடந்து செல்வதற்கு எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்கத்தின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே கர்த்தருடைய பலத்த கரம் அவர்களுக்கு அனுகூலமாய் நீட்டப்பட்டு உம்முடைய கிருபை அதிகம் அதிகமாய் அவர்கள் மேலே ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பா, தேவனாகிய கர்த்தர் அதை வெற்றிகரமாய் அதை கடந்து வருவதற்கு ஆண்டவரே, ஓவர் கம் பண்ணுவதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பூரண பலத்தை நீர் கொடுக்கும்படி, உன்னத பலத்தால் அவர்களை இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.